காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது முருங்கை மரம் தெரியறதா? முருங்கைக்கீரை இருக்குது. இது எதுக்கு காமிக்கிறேன்னா, இதில் ஒரு விஷயம் காமிக்க தான் நான் வந்து இந்த மரத்தை காமிக்கிறேன். இந்த முருங்கை மரத்தில் ஒன்று ரெட்டாக வந்திருக்கு பாருங்கள். இது என்னென்னா கம்மு. முருங்கை மரத்தோட கம் இது. அந்த கோந்து பிசின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம எப்படி பாதாம் பிசின்லாம் வந்து கடையில் வந்து ட்ரைடாக வாங்கி அதை ஊற வச்சு நம்ம வந்து குடிக்கிறோம் இல்லையா, சர்பத் போட்டு கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து இந்த முருங்கை மரத்துலேருந்து ஒரு கம் வரும். இது வந்து நிறைய மெடிசினல் யூஸ் இது இருக்குது இதுக்கு. அதாவது வந்து நிறைய இதில் வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்துக்கு, லிவருக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதான் இது. ஸோ நானும் வந்து நெட்டில் வந்து நிறைய பார்த்துட்டே இருப்பேன் இதை பற்றி. ஸோ என்ன பண்ணணுன்னா, இதை எடுத்து வந்து காய வச்சிடணும். காய வச்சுட்டு இப்போ வீட்டில் டெய்லி இருக்குன்னா கொஞ்சமாக எடுத்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு அதை கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாமா. அப்படி இல்லைன்னா இதை எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு, அதாவது மரத்தில் வந்து எங்கெல்லாம் லைட் லைட்டாக ஓட்டை போடுறாங்களோ அந்த இடத்துல இது வரும் இந்த கம்மு. இப்போ இந்த இடத்துல இந்த மரத்தை வெட்டிட்டாங்க. இந்த இடத்துல இருந்த பிரான்ச் இருக்கும் இல்லையா, அந்த கிளைய வெட்டினதுனால அந்த இடம் ஃபுல்லாக அந்த கம்மு வந்து வெளில வந்திருக்கு. ஸோ இது ரெண்டு நாளில் வந்த கம்மு அப்படி காஞ்சிரும் இது. இதை எடுத்து காய வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ட்ரா நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கலந்தும் குடிக்கலாமா, பாலில் கலந்தும் குடிக்கலாமா. சும்மா கொஞ்சமாக சொல்கிறேன், இந்த இந்த அளவு எடுத்து பிச்சு எடுத்தோன்னா அந்த இந்த அளவு வரும் இல்லையா, அந்த அளவு நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து இந்த கன்சீவாக இருக்கவங்க, ஃபீடிங் பண்ணுறவங்க தான் டாக்டரை கேட்டுட்டு சாப்பிட்ணும். நார்மலாக இருக்கவங்க ஒரு சின்ன குவான்டிட்டி அளவு எடுத்து நல்லா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணியில் போட்டு காய்ச்சியும் குடிக்கலாமா, பவுடர் பண்ணி கொஞ்சமாக பாலில் போட்டும் குடிக்கலாமா. இம்யூன் சிஸ்டத்துக்கு அவ்வளோ நல்லதான், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதான் இது. நம்ம எப்படி முருங்கைக்கீரை முருங்கைக்காய் சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த பிசினுக்கும் நல்ல மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்சால் பக்கத்தில் இருந்தால் நீங்களும் வந்து யூஸ் பண்ணுங்கள். நானும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் இப்போ இதெல்லாம் கலெக்ட் பண்ண போகிறேன். மரத்தில் அங்கங்கே லைட்டாக குத்தி காயம் பண்ணிட்டோன்னா இது வந்துடும். ஸோ இதை எடுத்து ட்ரை பண்ணுறதுக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன். ஸோ முருங்கைக்கீரை கண்டிப்பாக எப்பொழுதுமே சாப்பிட்ணும், குழந்தைங்களுக்கும் நம்ம பழக்கணும் கண்டிப்பாக. ஸோ ட்ரை பண்ணுங்கள். Thank you so much. இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ்க்காக.